விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
எஸ் ஆர் டபிள்யூ இந்தியா வழங்கும் தொழில் முனைவோர் கண்காட்சி. இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். அமைச்சராக இருந்த பொன்முடி குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றத்தால் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஒரு முப்பது நாள் சஸ்பென்ஷன் ஆஃப் ஆர்டர் கொடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த இடத்துக்கான பொறுப்பு அமைச்சரா இன்னொருத்தரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த இடத்தில் அமைச்சர் பொன்முடி, விடுதலையான அமைச்சர் பொன்முடி மீண்டும் ஏன் குற்றவாளியாக நீதிமன்றத்தாலேயே ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எல்லாம் இருக்கு. இது சார்ந்து பேசுவதற்காக வழக்கறிஞர் சத்யகுமார் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபால் சார்.
டெல்லியில இருந்து எங்களோடு இணைஞ்சிருக்கிறீங்க, ரொம்ப பிஸியான ஷெடியூல்ல, அதுக்கு முதல்ல எங்களுடைய நன்றிகள். அமைச்சர் பொன்முடியுடைய வழக்கை நீங்களும் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க.
டெஃபினட்டா
விடுதலையான ஒரு நபரை உயர்நீதிமன்றம் தண்டித்திருக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு சாரார் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு சாரார் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சூமோட்டோ அதனால எடுத்த வழக்குலதான் அந்த தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. பொதுவா அவரே ஆஹ் டிவிசில இருந்து மேல்முறையீட்டுல வந்த வழக்குலதான் அந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? அந்த அந்த விஷயங்களை விலாவரியா சொல்லுங்க சார்.
ஆ டெஃபினட்டா கோபால் சார், நீங்க பார்த்திருப்பீங்க ரீசெண்டா வந்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வந்து ஃபர்ஸ்ட் வந்து அக்விட்டல் ஆர்டரை செட் அசைட் பண்ணியிருந்தாங்க.
ம்
நண்பர்கள் பல நண்பர்கள் மீடியா துறையில இருக்கவங்க என்ன சந்திச்சு சந்திச்சாங்க, கால் பண்ணாங்க. அப்ப நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணது என்ன பண்ணாங்கன்னா, அந்த ரிவிஷன் எடுத்தாங்க இல்லையா பொன்முடி பொன்முடி அவர்கள் மேல, அது மேலதான் அந்த ஜட்மெண்ட் வந்திருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
ம்
ஆக்சுவலா பொன்முடி அவர்கள் மேல என்ன வழக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் ஃபர்ஸ்ட் இது புரிஞ்சுக்க முடியும். அமைச்சர் பொன்முடி அவர்கள் பாத்தீங்கன்னா is veteran D M K leader and he was a professor in college and lieutenant of Kalaignar Karunanidhi ஐயா அவர்கள். சப்சிக்வெண்டா வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இருந்து டூ தௌசண்ட் ஒன் வரைக்கும் he was a transport minister transport மினிஸ்டரா இருந்தாரு பொன்முடி அவர்கள். அந்த பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் மேல வந்து ஒரு வழக்கு போடப்படுது. அந்த வழக்காக்கப்பட்டது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு முடிவுக்கு வருது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு முடிவுக்கு வருது வேலூர் கோர்ட்ல. விழுப்புரத்துல இருக்கக்கூடிய கேஸ் ஏன் வேலூர்ல வரணும்னு அதுக்கு கீழே வருது. அது வந்து administrative side of the Madras high court வந்து அதை வேலூர் கோர்ட்டுக்கு மாத்துறாங்க. ஜட்மெண்ட் வருது, அது விடுவிக்கப்படுறாரு. அந்த ஜட்மெண்ட்டை தான் லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுவமோட்டோவா எடுத்து ரிவிஷனரி பவர்ஸ் பேஸ் பண்ணி அந்த கேஸ் வந்து நிலுவையில் இருந்துட்டு இருந்தது. அது மேல பொன்முடி அவர்கள் வந்து பெட்டிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணாரு. சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணும்போதுதான் சீஃப் ஜஸ்டிஸ் அவர்கள் வந்து மந்த் ஆஃப் ஆகஸ்ட் நினைக்கிறேன் அந்த பீரியட்ல வந்து விசில் ப்ளோவர் வந்து லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பண்ணதை வந்து பாராட்டி டூ இந்த மாதிரி நீதி அரசர்கள் இருக்கிறது வந்து கடவுளுக்கு நன்றி சொல்றேன் அப்படிங்கிற அப்சர்வேஷன் வந்துச்சு. அதெல்லாம் கூட பதிவு பண்ணிருந்தீங்க உங்களுடைய மீடியா துறையில. இது இருந்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அதை தலையிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி இப்ப அந்த நிலுவையில இருக்கு ரிவிஷன்.
ஆ.
அதுக்காக ஸ்டெப்ஸும் மெட்ராஸ் ஹைகோர்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல யார் யாரெல்லாம் ஆட் பண்ணுமோ ரெஸ்பாண்டா ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ. அது ஒரு பக்கம் இருக்க, ஒரு கேஸ் வந்து எல்லாரும் மறந்துட்டாங்க ஆக்சுவலா. என்ன கேஸ்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து பொன்முடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும் பொழுது மூன்று துறைக்கு அமைச்சரா இருந்தாரு. ஹையர் எஜுகேஷன், ரெண்டு மைனிங் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ், மூணாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி.
ம்.
யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்
அதாவது இன்னைக்கு துரைமுருகன் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்லயும் இருந்திருக்காரு.
இருந்திருக்காரு. அதுதான் பாயிண்ட். அது மேல வந்து ஊழல் வழக்கு ஒண்ணு இருந்தது.
ம்.
அது அந்த இதுக்காக அந்த செம்மண் குவாரி இஷ்யூல அந்த ஒரு வழக்கு வந்து பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல போயிட்டு இருக்கு.
குவாரி.
அந்த இன்வெஸ்டிகேஷன் கோஆபரேட் பண்ணிட்டு இருக்காரு பொன்முடி. இன்வெஸ்டிகேஷனுக்கு கம்ப்ளீட்டா கோஆபரேட் பண்ணுவார் எப்பயுமே பொன்முடி அவர்கள் பொறுத்த வரைக்கும். அண்ட் ஹஸ் பீன் கோஆபரேட்டிவ். ஆனா இந்த கேஸ் ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் ஃபைல் பண்றாங்க. யாரு பண்றாங்கன்றது இம்பார்ட்டன்ட். யாரு பண்றாங்கன்றது important. Directorate of Vigilance and Anti Corruption. Directorate of Vigilance and Anti Corruption state government of தமிழ்நாடுல தான் இருக்கு, மறந்துடாதீங்க. ஏன்னா டக்குன்னு வந்து டிவிஎஸ்சி பொழுது சென்டர் நினைச்சுக்க கூடாது.
ம்.
இப்போ சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் சொன்னோன்னே சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சுக்கிறாங்களா, அந்த மாதிரி நினைச்சுக்க கூடாது. Directorate of Vigilance and Anti Corruption state government கீழே தான் இருக்கு. ஸ்டேட் எஸ்விசி கீழே இருக்கு, ஸ்டேட் விஜிலன்ஸ் கமிஷன் கீழே. அவங்களுடைய வேலை என்னன்னா பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் கேரி அவுட் பண்றது அவங்களுடைய பவர். கோபால் சார், அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வழக்கு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல special court for M P M L A விழுப்புரத்துல இந்த கேஸ் முடிவுக்கு வருது. பொன்முடி அவர்கள் அக்விட்டல் ஆயிடுறாரு. பொன்முடி அவர்கள் அவர்களுடைய வைஃப் விசாலாட்சி அம்மா அவர்கள் ரெண்டு பேருமே அக்விட்டல் ஆயிடுறாங்க. இந்த கேஸ் ஆகப்பட்டது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சட்டம், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஆஃப் லா என்னன்னா special court for M P M L A தான் முடிவுக்கு வருது. Special court for M P M L A எப்ப நிறுவப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல Ashwini Kumar Upadhyay versus Union of India அந்த ஜட்மெண்ட்ல தான் சொல்றாங்க இந்தியா முழுக்க special court for M P M L A இருக்கணும் அப்படின்னு. அதை பேஸ் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல special court for M P M L A வருது. ஏன் இந்த பாயிண்ட் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன்னா சிஆர்பிசி படி அப்பீல் ப்ராசஸ்க்கு இது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஏன்னா மெஜிஸ்ட்ரேட் கோர்ட் வந்து கன்விக்ட் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட் வந்து அக்விட்டல் பண்ணியிருந்தாலோ இல்ல கன்விக்ட் பண்ணாலோ ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க, இமீடியட்டா செஷன்ஸ் கோர்ட்டுக்கு தான் போவாங்க அப்பீல். ஆனா ஸ்பெஷல் கோர்ட் வந்து அக்விட்டல் ஆர்டர் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் பொன்முடி அவர்கள் மேல டிவிஎஸ்சி டைரக்டா ஹைகோர்ட் போறாங்க.
டைரக்டா ஹைகோர்ட்.
ஏன் அப்படின்னா appeal process with respect to special court with respect to central act பாத்துக்கக்கூடிய state ஏஜென்சியா இருந்தாலோ இல்ல டிஎஸ்பி அதாவது டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டா இருந்தாலோ appeal process will lie with the high court other than the magistrate கோர்ட்டா இருந்தா அப்ப ஸ்பெஷல் கோர்ட் வந்து other than the magistrate court. அதனால ஒரு சட்ட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஆஃப் லா. ஏன்னா எல்லாரும் மைண்ட்ல மைண்ட்ல இருக்கும்ல, ஸ்பெஷல் கோர்ட்ல முடிவுக்கு வந்ததை ஏன் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு போகாம ஒரு செக் பவுன்ஸ் கேஸே மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல முடிவுக்கு வந்தா செஷன்ஸ் கோர்ட் தானே போறாங்க, ஏன் ஹை கோர்ட்டுக்கு போனாங்க டிவிஎஸ்ங்கிற கேள்வி வருது. அது because it is Prevention of Corruption Act case to special court for M P M L A. அதனால டைரக்டா ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போறாங்க. ஹைகோர்ட்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அப்பீல் போயிட்டு இருக்கு. Appeal number C R L A fifty three bar two thousand seven seventeen. In fact date கூட என்கிட்ட இருக்கு. டூ தௌசண்ட் செவன்டீன் அன்னைக்கு அந்த அப்பீல் பண்ணிருக்காங்க. அப்பீல் ஆகப்பட்டது அட்மிட் ஆகி டிவிஏசி வந்து ப்ராசிக்யூஷன் சைட்ல அவங்களுடைய வாதங்கள்லாம் வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. தொடர்ச்சியாக வந்து ஹைகோர்ட்ல மேட்டர் போயிட்டு தான் இருந்தது. அந்த மேட்டர் தான் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு setting aside the order of the acquittal. அன்னைக்கு மீடியா நண்பர்கள் என்ன தொடர்பு கொண்டு பேசும்பொழுது, சார் இது கன்விக்ஷன் தானே, இன்னைக்கே பத பதவி இழந்துருவார் இல்லையா அப்படிலாம் கேட்கும்போது நான் சொன்னேன், வெயிட் பண்ணுங்க, டிசம்பர் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தான் ஜட்ஜ்மெண்ட் வருது. அன்னைக்கு வந்து அந்த வேர்டு கன்விக்ஷன்ங்கிறது இன்னும் அதுல வரல. Setting aside the order of the acquittal of the lower court, that is a trial court. அதனால இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இன்னைக்கு இன்னைக்கு வந்த ஜட்ஜ்மெண்ட்ல சென்டென்சிங் கொடுத்திருக்காங்க, ஃபைனும் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் ப்ரெடிக்ஷனும் தப்பு தான் எப்பயுமே. கோர்ட் பொறுத்த வரைக்கும் ப்ரெடிக்டும் பண்ணக்கூடாது, ப்ராபபிலிட்டி பண்ணக்கூடாது, ஸ்பெகுலேட்டும் பண்ணக்கூடாது. Because the power of the court to decide. அதனால அந்த இடத்துல வந்து டிசைட் பண்ணி இன்னைக்கு மேட்டர் வந்து கம் டு அ கன்க்ளூஷன். என்னன்னா convicted, three year term sentencing, மூணாவது வந்து ஃபைன் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய். இப்போ இதை வந்து வித்தின் ஃபியூ மினிட்ஸ்லயே சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் நடக்குது.
ம்.
உடனே வந்து சென்டென்ஸ் பண்ணாங்க.
அது அது ஏன் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் ஒரு ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு கொடுத்திருக்காங்க சார்?
ஆ குட் பாயிண்ட். டெஃபினட்டா கோபால் சார், நீங்க வந்து அப்பீல் ஃபைல் பண்றதுக்கு டைம் லிமிட் இருக்கும் as per the Limitation Act. அந்த லிமிடேஷன் ஆக்டை பேஸ் பண்ணி தான் சிஆர்பிசில லிமிடேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த லிமிடேஷன்ல நீங்க செக் பண்ணீங்கன்னா முப்பது நாளுக்குள்ள நீங்க சுப்ரீம் கோர்ட் போகணும். அந்த முப்பது நாள் டைமை வந்து அவருக்கு அது ரைட். ஆக்சுவலா அப்பீலுங்கிறது அவரோட ரைட், சாய்ஸ் கிடையாது, அவரோட ரைட் அது. சோ இவர் அக்ரீடா இருக்கிறதுனால அவர் அப்பீல் போவாரு. அந்த முப்பது நாளைக்கு சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ், ஆறு மாதம் வரைக்கும் in case of public servant.
ம்.
So அந்த ரெண்டு கண்டிஷனுமே ஃபுல்ஃபில் ஆகுது அவருக்கு. ஏன்னா முப்பது நாள் கூட சஸ்பென்ஷன் சென்டென்ஸ், ஆறு மாதம் வரைக்கும் எக்ஸிஸ்டிங்கா இருக்கும். ஸோ that supreme court போகும்போது அப்பீல் அட்மிட் ஆயிடுச்சுன்னா அப்படியே சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கண்டினியூ ஆகும். ஆனா சட்ட விஷயம் என்னன்னா கன்விக்டடுங்கிறது வந்து இருந்துகிட்டு இருக்கு. முடிவா அக்விட்டன் முடிவாகிற வரைக்கும் அது கன்விக்டட் தானே.
அப்ப அந்த கன்விக்டடுங்கிறதுனால Representation of the People Act படி a person convicted of an offence அப்படின்னு சொல்லிட்டு சட்டங்கள் கொடுத்திருக்காங்க.
நிச்சயமா. ம்.
அதுல பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ங்கிற சட்டம் இருக்கு. அந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் படி ஒரு கன்விக்டா இருக்கிறதுனால அதனாலதான் இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போதைக்கு வந்து இன்னொரு மந்திரியை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு.
அவருடைய போர்ட்போலியோவை இன்னொருத்தர்ட்ட கொடுத்துட்டாரு.
அதான் போர்ட்போலியோ ஏன் கொடுக்குறாருன்னா, அதுல கன்விக்டா இருக்கிறதுனால டிஸ்குவாலிபிகேஷன் ஆஃப் மெம்பர் அட்ராக்ட் ஆகிறதுனால அதை நேரடியா சொல்லாம இன்னொருத்தர்கிட்ட அந்த போர்ட்போலியோ கொடுக்குறாரு. ஏன்னா அது ஒரு மாண்பு. ஏன்னா அவர் கட்சியில இருக்காரு, முக்கியமான தலைவர் பொன்முடி அவர்கள் கட்சிக்காக பல நேரங்கள் எவ்வளவோ உழைச்சிருக்காரு. ஆல் செட் அண்ட் டன் ஒரு ஐடியாலஜி எதிர்க்கிறவங்களா இருக்கலாம், ஒரு political party.
ஆனா கட்சிக்காக இவ்வளவு உழைத்திருக்கிறாருன்னு சொல்றீங்க. ஆனா கட்சியினுடைய வழக்கறிஞர் அணி இன்னும் ஸ்ட்ராங்கா செயல்பட்டு இருக்கலாமே.
Good point Gopal sir. Just matter of observation. இந்த மேட்டர்ல கூட பாத்தீங்கன்னா அவருடைய எக்ஸஸ் டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட் வந்து ஒரு ஒரு புள்ளி ஒன்னு புள்ளி எழுபத்தஞ்சு, that is one crore seventy five lakhs தான். நீங்க இந்த பிரச்சனையில ஏன் வந்து பொன்முடி அவர்கள் மாட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு இப்ப இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன், ஆஸ்பைரிங் பொலிட்டிஷியன், ஏன்னா there are many more youngsters who are going to come to this uh, platform of politics in the future. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு மெசேஜா இருக்கணும். என்ன மெசேஜ் தெரியுமா? பவருக்கு வந்த உடனே எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இது என்னோட ரிக்வெஸ்ட். பவருக்கு வந்த உடனே சட்ட வல்லுநர்கள், கிரிட்டிக்ஸ், ஜேர்னலிஸ்ட், இவங்க இவங்க கிட்ட மீட்டிங் இருக்கணும். கிரிட்டிக்கலா இருக்கிறவங்க கிட்ட பிளசண்டா இருக்கிறத மட்டுமே எஸ் பாஸ் எஸ் பாஸ் சொல்றாங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான், நீங்க சொல்றது கரெக்ட் தான். மேல பறக்கிற காக்கா வந்து வெள்ளை கலர்னா ஆமா வெள்ளை கலர் தான் சொல்றாங்கல்ல, அவங்கள தூரமா வச்சுட்டு, அவங்களும் தேவைதான், கவர்மெண்ட்ல தேவை, ஒரு கட்சி நடத்தும் போதோ இல்லாட்டி ஆட்சி நடத்தும் பொழுதோ தேவைதான். ஆனா அதை விட முக்கியமான தேவை என்ன தெரியுமா? கிரிட்டிக்ஸ். ஏன்னா அதை தெரிஞ்சுக்கணும் என்ன விஷயம் நடக்குது. இப்போ சாண்ட் மைனிங் இஷ்யூ நடக்குதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, நாளைக்கு எவ்வளவோ பிரச்சனை உருவாக்கும் கட்சிக்கு. அப்ப அதை அதை பத்தி முன்கூட்டியே செயல்பட்டு என்னென்ன பண்ணணுமோ சட்ட ரீதியா இப்ப செயல்படுத்தணும். அதை ஸ்டாப் பண்றதோ இல்லாட்டி எப்படி வந்து அதை இல்லீகலா இருந்ததுன்னா அதை எப்படி சரி பண்ணணுமோ அதுக்கான ஸ்டெப்பை இமீடியட் ஆக்ஷனா எடுக்கணும். அப்படி எடுக்கலைன்னா ஃபியூச்சர்ல வந்து அந்த துறை சார்ந்த மந்திரிக்கு பல பிரச்சனை வரும். மந்திரிக்கு மட்டும் இல்ல, அதை கையெழுத்து போட்ட ஐஏஎஸ் ஆபீசருக்கும் பிரச்சனை ஆகும். So prevention is better than cure அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரிஸ்கே இல்லாம இருக்காது. ஆனால் இதெல்லாம் பார்த்து எல்லா சட்டத்தை புரிஞ்சு செயல்பட்டாலே ரிஸ்க் இருக்கு ஒர்க்ல அப்படின்னு பொழுது எல்லா சட்டத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டியது கடமை.
அது இது
அப்படி தெரியாததுனாலதான் இந்த பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
மூத்த சட்ட வல்லுநர்கள் இதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆனா இங்க அவங்க ஒரு பிரேயர் வைக்கிறாங்க அப்படின்னு நமக்கு செய்திகள்ல கிடைக்கிறது. எங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க அப்படிங்கிற பிரேயரை திரு பொன்முடி அவர்களும் அவர்களுடைய மனைவி திருமதி விசாலாட்சி அவர்களும் வைத்ததா சொல்றாங்க. பட் கொடுக்கப்பட்ட அந்த மூன்று ஆண்டுகள் தண்டனையே குறைந்தபட்ச தண்டனை தான். ஆஹ் சோ குறைந்தபட்ச தண்டனை அந்த த்ரீ இயர்ஸ் எக்ஸீட் ஆயிருந்தால் இவங்களுக்கு இந்த சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸே கிடைச்சிருக்காது. ஏன்னா ஜெயலலிதாக்கு அது கிடைக்கல. சோ அந்த ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அப்ப குறைந்தபட்ச தண்டனை தான் கொடுத்திருக்காங்க. இதுக்கு மேல அவங்க உச்ச நீதிமன்றத்திற்கு என்ன பிரேயரை முன்வைப்பாங்க?
ஆ good point. இன்னைக்கு வந்த ஜட்மெண்ட்ல வந்து நீங்க அப்சர்வ் பண்ணி பாத்தீங்கன்னா ரெண்டு பர்டினன்ட் கொஸ்டின் ஆஃப் லா இருக்கு. டெஃபினட்டா உங்களுடைய வழக்கறிஞர் அன்னைக்கு டெஃபினட்டா தெரியும். ஒன்னு வந்து அக்கௌண்டிங் ரிலேட்டட், இன்னொன்னு வந்து கிளப்பிங் ரிலேட்டட். ரெண்டுத்துக்கும் வரலாம். ஒன்னு வந்து அக்கௌண்டிங் ரிலேட்டட். அதாவது கோபால் சார், நீங்க பாத்தீங்கன்னா பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல ரெண்டு விதமான, ஒன்னு வந்து கரப்ஷன் இன்வெஸ்டிகேட் பண்ற பவர், இன்னொன்னு வந்து டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட்டுக்கான இன்வெஸ்டிகேஷன். இந்த டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட்டோட இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடக்கும்னா செக் பீரியட்னு சொல்லுவோம்.
ம்.
Two thousand six to two thousand eleven check period. ஏன்னா அந்த பீரியட் தான் மந்திரியா இருக்காரு, கிராட்டிபிகேஷன் இருக்கக்கூடிய பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய டைம். அந்த டைம்ல நோன் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து பணம் வந்திருக்கணும். பிசினஸ் நடத்த முடியாது மந்திரியா இருந்தா, ப்ரொஃபஷன் பண்ண முடியாது மந்திரியா இருந்தா, இதெல்லாம் வந்து மந்திரியானா பண்ண முடியாது. நீங்க பொலிட்டிஷியனா பண்ணிக்கலாம், எம்எல்ஏவா கூட பண்ணிக்கலாம், தொழில் கூட பண்ணிக்கலாம். ஆனா நீங்க மந்திரி ஆயிட்டீங்கன்னா பண்ண முடியாது. அப்போ நோன் சோர்ஸ் ஆஃப் இன்கம்
ஆனா அவர் மந்திரியா இருக்கும்போதுதான் எல்லா கல்லூரிகளையும் ஓபன் பண்ணாருன்னு சொல்றாங்களே சார்.
அதுதான் சொல்றேன். நீங்க அதெல்லாம் வந்து ஆஹ் இப்போ நீங்க கேட்டீங்களே தெரிஞ்சிருக்கும், எல்லா சட்டமும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நான் சொன்னேன் பல விஷயங்கள் தெரியாம கூட இருக்கும். ஓபன் பண்றது வேற, அதுல வந்து அபிஷியலா இருக்கிறது வேற. சோ இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் பல விஷயம் இருக்கு. சோ ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஆன்சர் ஆகப்பட்டது எங்கேயுமே கிடையாது. அதனால வந்து ஒரு ஆக்ட் பண்ணாலே அது சட்ட ரீதியா இருக்கா இல்லையான்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்க honourable prime minister Narendra Modi அவர்கள் அவர் அவருடைய கிஃப்ட் இருக்கு இல்லையா, அவர் வந்து பப்ளிக் ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணும்போது அவர்கிட்ட வரக்கூடிய கிஃப்ட ஆக்ஷன் பண்றாரு. இது சட்ட, அதாவது உடனே அந்த கிஃப்ட வச்சுக்கிறது கிடையாது. சட்ட ரீதியா கவர்மெண்ட் ரெகுலேஷன் படி ஒரு வெப்சைட் போட்டு பப்ளிக் ஆக்ஷன் பண்ணி அந்த பணத்தை எடுத்து சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீமுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாரு.
ம்.
இதுதான் சட்டம். ஆனா அதே கிஃப்ட பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டா, அது காஸ்ட்லியான கிஃப்டா இருந்தா அது கூட வந்து ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக தான் ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ எல்லாத்துக்குமே சட்டத்துல வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான செயல்பாடை எடுத்தாகணும். இப்ப நீங்க சொல்றீங்க பொன்முடி அவர்கள் வந்து ஆஹ் பவர்ல இருக்கும் பொழுது பல கல்லூரிகள் ஓபன் பண்ணாருன்றது. அப்ப ஓபன் பண்ண கூடாதுங்கிறது தான் பாயிண்ட். ஜஸ்ட் ஓபன் பண்ணாரா இல்ல அதை பதவியிலே இருந்தாராங்கிறது வந்து it's question of law.
அதெல்லாம் இருந்திருக்க மாட்டாருங்கிறது வேற. அது அப்கோர்ஸ் இது எதுக்காக சொல்றேன்னா, இப்ப இருக்கிற ரெண்டு கொஸ்டின் ஆஃப் லா வந்து ஒன்னு அக்கௌண்டிங், இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் வந்து ப்ராசிக்யூஷன் ப்ரொசீடிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றாரு, அது அட்மிசபிளா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இப்ப ஹைகோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, ட்ரையல் கோர்ட் வந்து அந்த இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னை கன்சிடர் பண்ணி அந்த டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட்டை கன்சிடர் பண்ணிட்டாங்க, அதாவது லீகல்னு. But as per State of Tamil Nadu versus Suresh Rajan அப்படிங்கிற கேஸ்ல லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ல சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க. இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணா எடுத்துக்கணுமா எடுத்துக்க கூடாதா ப்ராசிக்யூஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட்ல எடுத்துக்க கூடாதுன்னு இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் இப்ப அத அந்த அமௌண்ட் ஆக்கப்பட்டது டிஸ்ப்ரொபோர்ஷனல் ஆகப்பட்டது அதிகப்படுத்தி அதிகமாயிருக்கு as per the judgment of the High Court.
ம்.
அந்த இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் கன்சிடர் பண்ணா அது வராது, இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் எடுத்துட்டா அது வரும்.
ம்.
ரெண்டாவது பாயிண்ட் என்ன, கிளப்பிங் கிளப்பிங் ஆஃப் விசாலாட்சி அம்மா அவர்களுடைய கிளப்பிங் வித் பொன்முடி அவர்கள் கேஸ்ல அந்த கிளப்பிங் பண்றதுனால அவங்க மேல இருக்கக்கூடிய source of income or unknown source of income வந்து இதுல கிளப் ஆகும்போது அதுவும் வந்து டிஸ்ப்ரொபோர்ஷன் கான்ட்ரிபியூட் பண்றதுனாலதான் டென் பர்சன்ட் மேல தாண்டி போகுது, that is sixty percent.
Okay.
இந்த ரெண்டு கொஸ்டின் ஆஃப் லாவை டெஃபினட்டா ரைஸ் பண்ணுவாங்க சுப்ரீம் கோர்ட்ல இந்த ப்ராசஸ் ஆஃப் அப்பீல்.
ம்.
சோ இந்த அப்பீல் பண்றதுக்கு முப்பது நாள் டைம் இருக்கு. இப்போ the question here is, முப்பது நாள் தான் டைம் இருக்கா, எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமா அப்படின்னா நிறைய கேள்விகள் வரும்பொழுது ஒரே ஒரு point to be noted here is, அவங்களுடைய வழக்கறிஞர்கள் இன்னைக்கே சர்டிபிகேட் காப்பி அப்ளை பண்ணிருக்க வாய்ப்புகள் இருக்கு ஹைகோர்ட்ல. Certified copy of the judgment, certified copy of the judgment இன்னைக்கு அப்ளை பண்ணி பத்து நாளுக்கு அப்புறம் கிடைக்குது, இல்ல அஞ்சு நாளைக்கு அப்புறம் கிடைக்குது, இல்ல பதினோரு நாளைக்கு அப்புறம் கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பதினோரு நாள் எக்ஸ்க்ளூடட் ஃப்ரம் தேர்ட்டி.
ஆக்சுவலா இப்பவுமே ஜட்ஜ்மெண்ட்லாம் அப்லோட் பண்ணிட்டாங்க. சோ ஈஸியா சர்டிபிகேட் காப்பி.
அது வெப் காப்பி, அது வெப் காப்பி. நீங்க சர்டிபிகேட் காப்பி அப்ளை பண்ணா, ஏன்னா சர்டிபிகேட் காப்பி வைக்கணும் ஃபைலிங். நான் டெக்னிக்கலா போறேன்.
ஆ ஓகே ஓகே.
ஓகே, நீங்க கே அதாவது வந்து தேர்ட்டி டேஸ் டைம் தான் அப்படின்னு இருக்கா, அது வந்து பிக்ஸ்டா? இப்ப நீங்க என்ன சொல்வீங்க, ஜட்மெண்ட் இன்னைக்கு வந்துருச்சுங்க, அப்போ ஜனவரி இத்தனை தேதிக்குள்ளதான் டைம் இருக்குன்னு சொன்னா, நான் சொல்றேன் அவங்க வந்து ஜட்மெண்ட் காப்பி இன்னைக்கு அப்ளை பண்ணியிருந்தால் சர்டிபிகேட் காப்பியை சர்டிபிகேட் காப்பி அப்ளை பண்ண டேட்ல இருந்து அப்டைனிங் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூடட் அப்பீல்ல.
ம்.
அதனால முப்பது நாள் அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ரிக்டா அந்த டேட் இருக்காது. ஏன்னா சர்டிபிகேட் காப்பி கண்டிப்பா வச்சாகணும் சுப்ரீம் கோர்ட்டுடைய அப்பீலுக்கு.
சரி, இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்க, அமைச்சர்ல இருக்காங்க, அதனால நீதிமன்றத்துல கொஞ்சம் ஈஸியா அவங்க வாங்கிடலாம் இல்லையா சர்டிபிகேட் காப்பி?
அந்த சர்டிபிகேட் காப்பி அப்ளை பண்ற டைம் இல்ல.
அதுக்கும் டிலே ஆகாது இல்ல?
நான் வந்து நான் சொல்றது என்னன்னா நான் சொல்றது என்ன, கிரவுண்ட்ஸ் ஆஃப் அப்பீல வந்து இன்னும் வந்து டீடைல்டா பார்த்து போட்டு ட்ரையல் கோர்ட் ஜட்மெண்ட்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டிஃபென்ஸ் ரெடி பண்றதுக்கு அவங்க அந்த சர்டிஃபிகேட் காப்பி அப்ளை பண்ணி வாங்குறதுக்கான டைம் லிமிட்டும் அது எக்ஸ்க்ளூட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். அது வந்து அவங்க வாங்க முடியும், எல்லாராலையும் வாங்க முடியும். நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் all are equal as per Article fourteen of the Constitution of India. Nobody is differentiated. நீதிமன்றம்ல பொறுத்த வரைக்கும் நீங்க எக்ஸிகியூட்டிவ் சொல்லுங்க, லெஜிஸ்லேட்டிவ் சொல்லு சொல்லுங்க, அங்க ஈக்குவாலிட்டி தான். ஆனா ஈக்குவலா இருக்கா? ஆனா கோர்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு normal accused Gopal sir apply பண்ணாலும் சரி, சத்யா சத்யா அப்ளை பண்ணாலும் சரி, இல்லாட்டி ஒரு நார்மல் அக்யூஸ்ட் அப்ளை பண்ணாலும் சரி, ஒரு பெட்டிஷன் அப்ளை பண்ணாலும் சரி, இல்ல டிஃபெண்ட் பண்றவங்க அப்ளை பண்ணாலும் சரி, ரெஸ்பாண்டன்ட் அப்ளை பண்ணாலும் சரி, எல்லாருக்கும் அதே காலவிதி தான் with respect to obtaining the records through the process of application. So அதனால we have to understand அந்த பீரியட் வந்து எக்ஸ்க்ளூடடுங்கிறது.
இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் இது இரண்டாவது அமைச்சர். ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி, நம்ம நிறைய பேசிட்டோம், அவர் ஆல்ரெடி சிறையில இருக்கிறாரு. இரண்டாவது அமைச்சருக்கு குற்றவாளி நிரூபணம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க சொல்ற அந்த தேர்ட்டி டேஸ் ஆஃப் பீரியடுக்கு அப்புறம் அவர் சிறைக்கு செல்ல போறாரா, சென்டென்ஸ்க்கு ஸ்டே கொடுக்க போறாங்களா, ரெண்டாவது விஷயம்.
Thirty days six months Gopal sir, thirty days public சர்வெண்டா இருக்கிறதுனால சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் அந்த அவுட்டர் லிமிட் இருக்கு.
இன்னும் இந்த இந்த இன்னும் இவருக்கு ஒரு சூமோட்டோ வழக்கு இருக்கு, திரு ஆனந்த் வெங்கடேஷ் மூலமா வந்தது. மற்ற அமைச்சர்களும் இந்த பட்டியல்ல இருக்காங்க. K K S S R ராமச்சந்திரன்ல இருந்து ஒவ்வொரு அமைச்சர்களும் இந்த டிவிசி வழக்குல விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்து சூமோட்டோ வழக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுலயும் இந்த மாதிரியான தீர்ப்புகள் எதிர்பார்க்கலாமா? அந்த டிவிஷன்ஸ் எப்படி இருக்கும் சார்?
இல்ல, இப்ப என்னன்னா வித் ரெஸ்பெக்ட் டு ஜட்மெண்ட்ஸ் வந்து we are no one to predict, we cannot say the probability and speculate. But all that I can say is ஒரு ஒரு கேஸுமே ஒரு ஒரு இண்டிவிஜுவலை சார்ந்து இருக்கிறது. ஸோ இப்போ ஒரு ஒரு வழக்கம் வந்து அதோடைய ஃபேக்ட் என்ன, அதோடைய கொஸ்டின் ஆஃப் லா என்ன அப்படிங்கிறது ஒரு ஒரு வழக்கை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால every case will travel in its own way. But of course law of precedence, principles of law, jurisprudence இதெல்லாம் வந்து அப்ளை ஆனா கூட facts of the case is different for everybody. So considering it, ஒரு ஒரு கேஸும் இந்த கேஸ் இப்படி இருக்கிறதுனால எல்லா கேஸும் அப்படி இருக்குமான்றது வந்து யாரும் சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. அதனால இது இண்டிவிஜுவலா பொன்முடி அவர்கள் மேல வந்திருக்கக்கூடிய கேஸ், அவருடைய ஃபேக்ட் வேற, அவரோட கொஸ்டின் ஆஃப் லா வேற, அவருடைய ப்ராசிக்யூஷனுடைய இன்வெஸ்டிகேஷன் வேற, அவரோட கிராவிட்டி ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் வேற. So considering all these things we can only say that this case only applicable to Ponmudi. இது வந்து எல்லாருக்கும் அப்ளை ஆகுன்றது வந்து அது எந்த விதத்திலும் கரெக்டான வாதம் கிடையாது.
சத்யகுமார் சார், நிறைவா ஒரு விஷயம் சொல்லிருங்க. இந்த பாசிபிலிட்டிஸ் அடுத்த அப்பீல்ல என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு திரு பொன்முடி அவர்களுக்கு?
பொன்முடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் you can make an appeal application. Appeal application பண்ணதுக்கு அப்புறம்
நான் பாசிபிலிட்டிஸ் கேட்கறது பாசிபிலிட்டிஸ் கேட்கறது இந்த தண்டனையில இருந்து தப்பிப்பதற்கோ இல்ல இந்த தண்டனையை நிறுத்தி வைப்பதற்கோ.
இல்ல, தப்பிக்கிறதுக்கு என்ன இருக்கு இதுல வந்து? தப்பிக்கிறது தப்பிக்காது எதுவுமே கிடையாது. As per law, if he makes an appeal to the apex court, apex court has the every power to decide on a matter. So அதனால பாசிபிலிட்டி ஆஃப் டெசிஷன் என்ன? இன்னைக்கு ட்ரையல் கோர்ட்ல அக்விட்டல் இருந்தது, இப்ப கன்விக்ட் ஆயிருக்கு. இந்த ரெண்டு பாசிபிலிட்டி ஏதோ ஒரு பாசிபிலிட்டி தான் சுப்ரீம் கோர்ட்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. But pertinent question of law is important. The pertinent question of law is important. அந்த இடத்துல வந்து வழக்கறிஞர்கள் பொன்முடி அவர்களுக்கு சட்டத்தை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை தீர ஆராய்ஞ்சு அது டெஃபினட்டா வந்து கொஸ்டின் ஆஃப் லாவை ரைஸ் பண்ணும்போது தான் சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்பீல் வந்து எந்த அளவுக்கு வந்து ஆர்கியூ பண்ண போறாங்கன்றது பாயிண்ட். ரெண்டாவது, சுப்ரீம் கோர்ட்ல இது சீக்கிரமா முடியுமா சீக்கிரமா முடியாதா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு ஆன்சர் ஒண்ணுதான். Court time it has its own due process of law. But however if the prosecution makes an application for urgent showing urgency, இல்ல பெட்டிஷனர் ஷோஸ் அர்ஜென்சி, இந்த கேஸ்ல பெட்டிஷனர் வந்து பொன்முடி அவர்கள் அர்ஜென்சி அப்படின்னாக்க அதை பேஸ் பண்ணி டைம் வந்து குயிக்கா முடியும். பட் ப்ராசிக்யூஷன் அர்ஜென்சி காட்டுவாங்களா, பெட்டிஷனர் அர்ஜென்சி காட்டுவாங்களா அப்படிங்கிறது இண்டிவிஜுவலோட டெசிஷன்.
ஆஹ் நிறைய தகவல்ல பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சத்யகுமார்.
நன்றி நன்றி கோபால் சார்.
ஆஹ் நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.